Welcome to ChennaiFix channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கலைஞர் கனவு இல்லம் திட்டம் பற்றி பார்க்க போறோங்க. இது எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் இதோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, குடிசையில வாழ்ற மக்களுக்கு வந்து நிரந்தரமா ஒரு வீடு கட்டி தரணும் அப்படின்னு சொல்லி தான் இதோட திட்டத்தோட நோக்கமே. இதுல எவ்வளவு நிதி உதவி தராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூன்று லட்சம் வரைக்கும் நமக்கு தராங்க. அதுவும் எப்படி தராங்கன்னா, ஃபுல் பேமெண்ட் தர மாட்டாங்க, நாலு தவணைகளை அது வந்து தருவாங்க. அதே மாதிரி டாய்லெட் கட்டி த கட்டி தரதுக்கு தனியாக ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து நமக்கு தராங்க. அது எதுல இருந்து தராங்கன்னா, சுதேசி மிஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் மூலமா நமக்கு வந்து தராங்க. எவ்வளோனா பன்னெண்டாயிரம் வரைக்கும் நமக்கு தராங்க. அப்புறமா ஐம்பதாயிரம் வரைக்கும் வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா கடன் தராங்க. அது எது மூலமா, டிஎன்எஸ்ஆர்எல்எம் மூலமா, அந்த ஸ்கீம் மூலமா நமக்கு தராங்க. வீடு அளவு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது முந்நூறு அறுபது முன்னூத்தி அறுபது ச சதுரடி கண்டிப்பா இருக்கணுங்க. அப்புறமா இரநூறு சதுர அடி வந்து நிலம் வந்து இருந்தா மட்டும்தான் இந்த ஸ்கீம்ல வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, குடிசையில வாழ்ற மக்கள்கள், அந்த ஓலை ஓலை குடிசை போட்டு அப்புறம் தகரையில குடிசை போடுறவங்களுக்குலாம் இதை வந்து விண்ணப்பிக்கலாங்க. அப்புறம் பட்டா நில உரிமை வச்சிருக்கவங்களும் இதை வந்து விண்ணப்பிக்கலாங்க. யாருக்கு வந்து முன்னுரிமை தராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பழங்குடியினர், விதவைகள், அப்புறம் தனித்துவர், இயற்கை போயிட பாதிக்கப்பட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை தருவாங்க. யாருக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே கான்கிரீட் வச்சிருக்கவங்க வந்து இது இந்த ஸ்கீம்ல அப்ளை பண்ண முடியாதுங்க. அப்புறம் புறம்போக்கு நிலம் வச்சிருக்கவங்களுக்கும் இந்த ஸ்கீம் வந்து கொடுக்க மாட்டாங்க. இது எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் தேவையான ஆவணங்கள் நம்ம பார்க்கலாம். தேவையான ஆவ ஆவணங்கள் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை, பட்டா, நில ஆவணம், வங்கி பாஸ்புக், அப்புறம் குடியிருப்பு சான்றிதழ். இது இருந்தாலே நீங்க விண்ணப்பிக்கலாங்க. இது எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்க கிராம ஊராட்சி அலுவலகத்துல போயிட்டு நீங்க டைரக்டா விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன்ல விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, T N R D dot government dot in இது மூலமாகவும் நீங்க வந்து விண்ணப்பிக்கலாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, உங்க வங்கி கணக்கு வந்து ஆதாரோட லிங்க் செஞ்சு பட்டுக்கணுங்க. அவங்க பழுது பழமையான குடிசையா இருந்துச்சுன்னா அப்படின்னா அந்த குடிசையை வந்து போட்டோ எடுத்து நீங்க வச்சுங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு உதவியா இருந்தால் லைக், ஷேர் செய்யுங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் கேள்வி கீழே கமெண்ட் பண்ணுங்க. Please subscribe ChennaiFix channel.